ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு குழிக்கரண்டியால் கடலை மாவு, பஜ்ஜி கடலை மாவு நாலு கரண்டி போட்டுக்கிறேன். பாருங்கள், நாலு கரண்டி. நம்ம மெஷரிங் கப் இருந்தாலும் நாலு டம்ளரில் போடுறதுனால நாலு அளந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் அதே கரண்டியால் ஒரு கரண்டி அரிசி மாவு, எந்த அரிசி மாவு கடையில் வாங்கினதாக இருந்தாலும் ஓகே, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் ஓகே. அதுக்கு தேவையான அளவு உப்பு, ரெட் சில்லி பவுடர், பெருங்காயத்தூள் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். ஜீரக பவுடர் ஒரு டீஸ்பூன். இப்போ ஓமம் ஓமம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து நல்லா கையால் நல்லா நசுக்கி இது மாதிரி தேய்ச்சி விட்டு போடுங்க. அந்த ஓமத்தோட வாசனை நல்லா தூக்கி கொடுக்கும். ஓமம், பெருங்காயத்தூள், ஜீரா பவுடர் இது எல்லாமே நம்ம ஜீரணத்துக்கு நல்லது. பஜ்ஜிக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஒரு அரோமாவும் கொடுக்கும். இப்போ நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா ஒரே மாதிரி கலந்தாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆர்டினரி வாட்டர் தான், சுடு தண்ணியெல்லாம் இல்லை, வெறும் தண்ணி, பச்சை தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஒட்டுக்கா தண்ணியை ஊற்றி கலக்காமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கணும். நான் பஜ்ஜி கடலை மாவு கடையில் வாங்குறதெல்லாம் விட்டாச்சுங்க. அதிலெல்லாம் நிறையா கெமிக்கல்ஸ் கலந்துருக்காங்க. அதனால் நான் இந்த மாதிரி தாங்க வீட்டிலேயே செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா சுத்தமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணியுமே ஊற்றியாச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ இதனால் நான் மறுபடியும் ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்க போகிறேன். கால் டம்ளர் ஊற்றினா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக, இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ அந்த கரண்டியை திருப்பி வச்சு நீங்கள் கை விரலால் இந்த மாதிரி ஒரு நடுவில் ஒரு கோடு போ போடுங்க. ரெண்டு மாவும் ஒன்றா சேடாமல் சேராமல் இருக்கணும். அந்த லைன் அப்படியே இருந்தானா கன்சிஸ்டன்சி ஓகே. இப்போ கொஞ்சம் மாவு அந்த எண்ணெயில் போட்டு பாருங்கள். எண்ணெய் நல்லா டக்குன்னு மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ரெடியாக இருக்குது. இதிலிருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை மட்டும் எடுத்து கலந்து வச்சுருக்கிற மாவில் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போ வாழைக்காய் ரெடியாக இருக்குது. இப்போ அதை வந்து மாவு நல்லா கலந்தாச்சு. எண்ணெய் ஊற்றின அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி ஓரத்தை மட்டும் வலிச்சிடுங்க. நல்லா டிப் பண்ணி ஓரத்தை லேசாக வலிச்சிட்டு இது மாதிரி ஒவ்வொரு பஜ்ஜியாக போட்டுக்குங்க. ஒவ்வொன்றா போட போட உங்களுக்கு மேலே எலும்பி வரும். வர்ற வந்து உடனே உப்பி உப்பியே தான் வரும் வர்றப்பவே. எந்த சோடா மாவும் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேணும்னா கடைசியாக நீங்கள் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு வீட்டில் இட்லி மாவு, இட்லிக்கு அரைச்ச மாவு, புளிப்பில்லாத மாவு இருந்தால், நல்லா கெட்டியான மாவு இருந்தால் போட்டு கூட கலந்துக்கலாம். அப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை, சூடாக காய்ச்சின எண்ணெயும் ஊற்ற வேண்டியதில்லை. அரிசி மாவு இட்லி மாவு இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி சுட சுட காய சட்டியில் இருக்கிற எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா நான் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க, இப்போ அடுத்ததும் போட்டுக்கிறேன். இதுதாங்க பஜ்ஜி செய்கிற மெத்தட். நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயும் குடிக்காது. நீங்கள் இட்லி மாவு வேணும்னாலும் எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் இட்லி மாவு மட்டும் இந்த நாலு கரண்டி அரிசி மாவு கடலை மாவுக்கு நீங்கள் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு ஊற்றுனா போதும். அதுக்கு மேலே வேண்டியதில்லை. அதுக்கே உங்களுக்கு நல்லா புஃபுன்னு இதே மாதிரி உப்பி தான் வரும். இட்லி வீட்டில் அரைச்ச இட்லி மாவை ஊற்றியும் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி சுட சுட காய வச்ச எண்ணெயை மட்டும் ஊற்றிக்கோங்க போதும். ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. இதுதாங்க அளவு. இப்போ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். எண்ணெயும் குடிக்காமல் பாருங்கள், தட்டி காமிக்கிறேன், நல்லா சத்தம் வருது. நடுவில் நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூட சட்னி, தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.